Murasoli தீட்டியுள்ள தலையங்கத்தில் தமிழ்நாட்டுக்கு ஏன் வருகிறார் மோடி? தேர்தல் வரப்போகிறது அல்லவா, அதனால் வருகிறார். இனி அடிக்கடி அவரை உள்நாட்டில் பார்க்கலாம். தமிழை, தமிழரை, தமிழ்நாட்டை அவமானப்படுத்துவதுதான் பாஜகவின் வழக்கமாகும். சில வாரங்களுக்கு முன்னால் பீகாரில் என்ன பேசினார் பிரதமர் மோடி? கர்நாடகா, தெலுங்கானாவைச் சேர்ந்த காங்கிரஸ் தலைவர்கள் பீகார் மக்களை தொடர்ந்து அவதூறு செய்து வருகிறார்கள். தமிழ்நாட்டிலும் பீகார் மக்கள் தொடர்ந்து துன்பத்துக்கு உள்ளாகி வருகிறார்கள். அத்தகைய தலைவர்களை அழைத்து வந்து பீகாரில் வாக்கு கேட்கிறார்கள் என்று பிரதமர் மோடி பேசினார். இதைவிட வன்மம் கலந்த வார்த்தை இருக்க முடியுமா? இந்திய பிரதமர் பேசும் அழகா இது? அவர் வகிக்கும் பதவிக்கு இது தகுதியான பேச்சா என வினவி உள்ளது. பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த மக்கள் தமிழ்நாட்டில் எந்த இடத்தில் எப்போது தாக்கப்பட்டார்கள் என்று சொல்ல முடியுமா மோடியால்? அங்கே அவரை கொல்கிறார்கள், இங்கே இவரை அடிக்கிறார்கள் என்று ஏதாவது பீதியை கிளப்பி ஓட்டு திருட்டு செய்ய வேண்டும் என்பதை தவிர இவர்களுக்கு எந்த நோக்கமும் இல்லை என சாடியுள்ள முரசொலி, தமிழ்நாட்டில் பீகாரிகளை அடிக்கிறார்கள், அந்த தமிழ்நாட்டு தலைவர்களோடு தேஜஸ்வி சேர்ந்துள்ளார், எனவே தேஜஸ்விக்கு வாக்களிக்காதீர்கள் என்பதுதான் பிரதமர் நிலைநாட்ட நினைக்கும் கெட்ட எண்ணம் என்றும் தெரிவித்துள்ளது. இதனை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்க மாட்டார்கள் என்பதை விட பீகார் மக்களும் ஏற்கவில்லை என்பதன் அடையாளம்தான் பாஜக விட தேஜஸ்வி கட்சி அதிகமான வாக்குகளை வாங்கியிருப்பதாகும். பாஜக கூட்டணியில் அதிகபட்சமாக பாஜக இருபது புள்ளி பூஜ்ஜியம் எட்டு விழுக்காடு வாக்குகளைத்தான் பெற்றுள்ளது. ஆனால் அதிகபட்சமாக தேஜஸ்வியின் ஆர்ஜேடி கட்சி இருபத்தி இரண்டு புள்ளி ஒன்பது ஆறு விழுக்காடு வாக்குகளை பெற்றுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ள முரசொலி, எனவே மோடியின் வாதங்களை பீகார் மக்களை ஏற்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும் என தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் பீகாரிகள் தாக்கப்படுகிறார்கள் என்று தமிழ்நாட்டுக்கு வந்து சொல்வாரா பிரதமர் மோடி என்று கேட்டார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அவ்வாறு சொல்ல பிரதமருக்கு தைரியம் இருக்காது. இங்கு வந்ததும் திருக்குறள் சொல்வார்கள். தமிழில் பேச முடியவில்லையே என்று வருத்தப்படுவார்கள். தமிழ்நாட்டை தாண்டினால் தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் அவமானப்படுத்துவார்கள் என தெரிவித்துள்ளது. நாடாளுமன்றத்தில் ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தமிழர்கள் நாகரிகமற்றவர்கள் என்றார். பின்னர் அவரே மன்னிப்பு கேட்டார். ஒடிசா முதலமைச்சராக இருந்த நவீன் பட்நாயகிற்கு நெருக்கமான தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஐ ஏ எஸ் அதிகாரி பாண்டியனை பாஜக மோசமாக விமர்சனம் செய்தது.
தமிழகத்தைச் சேர்ந்த பாண்டியனை நாங்கள் பொறுத்துக் கொள்ள மாட்டோம். தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவர் ஒடிசாவை ஆட்சி செய்வதா என்றார் ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா. ஒடிசாவில் பூரி ஜெகநாதர் கோயிலில் இருக்க வேண்டிய புதையல் சாவி தமிழ்நாட்டிற்கு சென்றுவிட்டது என சொல்லி தமிழர்களை திருடர்கள் என்பது போல வர்ணித்தார் பிரதமர் மோடி. பாண்டியனைப் போல ஒருவரை சித்தரித்து தமிழரைப் போல வேட்டி சட்டை அணிவித்து வாழை இலையில் பழைய சோறு வைப்பது போல ஒடிசா சட்டமன்ற தேர்தலில் பாஜக வீடியோ வெளியிட்டது என தமிழர்கள் அவமதிக்கப்பட்டதை முரசொலி வெளிச்சம் போட்டுள்ளது. மேலும் தங்கள் மொழியில் டிவி பார்த்து கொண்டிருக்கும் வீட்டிற்குள் நுழையும் பாண்டியன் போன்ற தோற்றம் கொண்டவர் ரிமோட்டை பறித்து தமிழ்ச் சேனலை மாற்றுவது போலவும் அவதூறு வீடியோ வெளியிட்டு தமிழர்களை பாஜக கேவலப்படுத்தியது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு டெல்லி குடியரசு தின அணிவகுப்பில் மருது சகோதரர்கள் வேலுநாச்சியார், வ உ சி, பாரதியார் ஆகியோரின் உருவங்கள் இடம்பெற்ற தமிழ்நாடு அரசின் அலங்கார ஊர்தியை புறந்தள்ளினார்கள். இந்த ஊர்திக்கு இடமில்லை என்று மறுத்தார்கள். தமிழ்நாட்டில் இருந்து வந்து கர்நாடகாவில் வெடிகுண்டு வைக்கிறார்கள் என்று ஒன்றிய அமைச்சர் ஷோபா பேசினார். பின்னர் மன்னிப்பு கேட்டார். தமிழர்கள் நன்றி மறந்தவர்கள். மோடி தமிழை புகழ்ந்தபோது அதை கொண்டாடவில்லை என்றார் பொன் ராதாகிருஷ்ணன் என முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. கொரோனா இரண்டாவது அலையின் போது தமிழக அரசிடம் கலந்து ஆலோசிக்காமல் சென்னையில் உற்பத்தி செய்யப்பட்ட நாற்பத்தைந்து டன் ஆக்சிஜன் ஆந்திரா, தெலுங்கானாவுக்கு ஒன்றிய அரசின் உத்தரவின் பேரில் அனுப்பப்பட்டது. தமிழ்நாட்டுக்கு எந்த சிறப்பு திட்டமும் அறிவிக்கப்படுவது இல்லை. ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு என்ற பெயரே இருப்பது இல்லை. மூன்று இயற்கை பேரிடருக்கும் நிவாரண நிதி இல்லை. பள்ளிக் கல்விக்கு தரவேண்டிய ரூபாய் இரண்டாயிரம் கோடியை தரவில்லை. தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரால் தொகுதிகளின் எண்ணிக்கையை குறைக்க சதி. பிரதமர் சொல்ல முடியாததை ஆளுநர் ரவி மூலமாக சொல்ல வைப்பது. இதுதான் தமிழுக்கு, தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டுக்கு பிரதமர் மோடியும் ஒன்றிய அமைச்சர்களும் ஒன்றிய பாஜக அரசும் பாஜக கட்சியும் செய்யும் தொடர் தாக்குதல்கள் என முரசொலி தெரிவித்துள்ளது. இதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் மறந்திருப்பார்கள் என்று நினைத்து தமிழ்நாட்டுக்கு வருகிறார் பிரதமர் மோடி. தலைவர் கலைஞர் வரிகளில் சொல்ல வேண்டுமானால், நீங்கள் நாடி வரும் கோழை உள்ளம் கொண்ட நாடு இது அல்ல என முரசொலி புள்ளி விவரம் வெளியிட்டு மோடியின் வருகைக்கு பதிலடி கொடுத்துள்ளது.